Hello friends, welcome back to MKB English. நாம் இன்னைக்கு நம்மளோட கிளாஸில் டபுள் ப்ரிப்பசிஷன்ஸை பற்றி பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது டபுள் ப்ரிப்பசிஷன் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு ப்ரிப்பசிஷன்ஸ் வந்து சேர்ந்த மாதிரியே இருக்கும். ஃபார் Example into அப்படின்ற ப்ரிப்பசிஷனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இன் அப்படின்றது வந்து ஒரு ப்ரிப்பசிஷன், டூ அப்படின்றது வந்து ஒரு ப்ரிப்பசிஷன். இன்னுக்கு ஒரு மீனிங் இருக்குது, அதே மாதிரி டூக்கு ஒரு மீனிங் இருக்குது. ஆனால் இந்த இன்னும் டூவும் சேர்ந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணுறப்போ அதுக்கு வேற மீனிங் இருக்குது. இந்த மாதிரி இன்னையும் டூவையும் சேர்ந்த மாதிரி நாம் யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அதை தான் நாம் டபுள் ப்ரிப்பசிஷன்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ நாம் ஒவ்வொரு ப்ரிப்பசிஷனாக பார்த்துக்கிட்டே வரலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் இந்த into அப்படின்ற ப்ரிப்பசிஷனை எந்த சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். அவுட் சைட்லேருந்து இன்சைடு, வெளிப்புறத்திலிருந்து உட்புறமாக நாம் போகிறப்போ, மூமெண்ட் நடக்கிறப்போ நாம் இந்த into அப்படின்ற ப்ரிப்பசிஷனை யூஸ் பண்ணுவோம். For example, he walked into the room. He walked into the room. He jumped into the pool. He jumped into the pool. இங்க walked into the room அப்படின்னா ரூமுக்கு வெளியே இருந்து ரூமுக்கு உள்ள போனாங்க, அதாவது வெளிப்புறத்திலிருந்து உட்புறமா போனாங்க அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பூல், குளத்துல குதிக்கும் போதும் சரி, வெளிப்புறத்திலிருந்து குளத்துக்கு உள்ள உட்புறமா போனாங்க. இங்க வெளிப்புறத்திலிருந்து மூவ்மெண்ட் உட்புறத்துக்கு போகிறத நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல தான் நாம into அப்படின்ற டபுள் ப்ரொபசிஷனை யூஸ் பண்ணணும். இதை நாம இன்னொரு சுச்சுவேஷன்ல கூட யூஸ் பண்ணலாம். ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறும்போது, ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு மாறும்போது நாம இந்த into அப்படின்ற ப்ரெப்பசிஷனை யூஸ் பண்ணலாம். எக்ஸாம்பிள்ஸை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா புரியும். The caterpillar turned into a butterfly. The caterpillar turned into a butterfly. இங்க கம்பளி புழு வந்து பட்டாம்பூச்சியா மாறுது, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறுது. அதனால நாம into அப்படின்ற ப்ரெப்பசிஷனை யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி her sadness turned into joy. Her sadness turned into joy. அவளுடைய துக்கம் வந்து சந்தோஷமா மாறுச்சு அப்படின்னு அர்த்தம். இங்கேயும் ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு, ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு மாறினதுனால இன்டுவை யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ நாம அடுத்த டபுள் ப்ரொபசிஷனை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டபுள் ப்ரொபசிஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா on to. On to. இந்த on to அப்படின்ற ப்ரொபசிஷனை எப்போ நாம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, மூவ்மெண்ட் வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எப்படி இன்டுக்கு நடந்ததோ அதே மாதிரி நடக்கும். ஆனால் இந்த மூவ்மெண்ட் வந்து ஒரு சர்ஃபேஸ் மேலே நடக்கும். அதாவது இதுக்கு முன்னாடி நாம் பார்த்தது வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு உள்ளே போகிற மாதிரி நடக்கும். ஆனால் இங்கே வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மேலே போகிற மாதிரி, சர்ஃபேஸ் மேலே போகிற மாதிரி நடக்கும்.
The cat jumped onto the table. The cat jumped onto the table. இங்கே பூனை வந்து டேபிள் மேலே குதிக்குது. இங்கே ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு மூவ்மெண்ட் நடக்குது. அதே சமயம் டேபிள் மேலே அந்த சர்ஃபேஸ் மேலே போய் குதிக்குது. அதனால தான் ஆன் டுவை யூஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி place the books on to the shelf, shelf மேலே வை அப்படின்னு இந்த புக்ஸை வைக்கும்போது அந்த மூமெண்ட் வந்து ஒரு இடத்துல இருந்து நம்மளோட கையிலிருந்து அந்த ஷெல்ஃபுக்கு போகிறதுனால, சர்ஃபேஸுக்கு போகிறதுனால ஆன் டுவை யூஸ் பண்ணியிருக்கோம். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, இன்டூ பார்த்தோம் இல்லையா, அந்த இன்டூக்கு இடையில கேப் வரக்கூடாது. அதே மாதிரி ஆன் டூக்கு இடையிலையும் கேப் வரக்கூடாது. கேப் வராமல் எழுதுனாதான் அது டபுள் ப்ரிப்பசிஷன். இந்த மீனிங்கில் நீங்கள் எழுதும்போது, இப்போ நான் எக்ஸ்பிளைன் பண்ண இல்லையா, இந்த சுச்சுவேஷன்ஸில் நீங்கள் எழுதும்போது கேப் நீங்கள் இந்த ரெண்டு ப்ரிப்பசிஷன்ஸ்க்கும் இடையில கொடுக்கக்கூடாது. அடுத்து நாம் பார்க்க போகிற ப்ரிப்பசிஷன் வந்து upon. இந்த அப்க்கும் ஆன்க்கும் இடையில கூட எந்த கேப்பும் வரக்கூடாது. upon அப்படின்ற ப்ரிப்பசிஷனை நாம் ஒன்றா தான் எழுதணும், கேப்பே இல்லாமல். இப்போ நாம் இதை யூஸ் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷனை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கலாம். ஆன் அப்படின்ற ப்ரிப்பசிஷனை நாம் எந்த சுச்சுவேஷனில் யூஸ் பண்ணுவோமோ அதே சுச்சுவேஷனில் தான் இந்த upon அப்படின்ற ப்ரிப்பசிஷனையும் யூஸ் பண்ணுவோம். ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆன் வந்து நாம் டே டு டே கான்வர்சேஷனில் நம்மளோட டெய்லி லைஃப்பில் சாதாரணமாக யூஸ் பண்ணுவோம். ஆனால் upon அப்படின்றது வந்து லிட்ரேச்சரில் மட்டும் யூஸ் பண்ணுவோம், எழுதும்போது யூஸ் பண்ணுவோம். இந்த upon அப்படின்றது வந்து பழைய இங்கிலீஷில், அதாவது ஓல்ட் ஃபேஷன் இங்கிலீஷாக மாறிடுச்சு இது. இதுக்கு முன்னாடி அதிகமாக யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ யூஸ் பண்ணுறதில்ல. இப்போ ஆனை மட்டும் யூஸ் பண்ணுறாங்க. இப்போ சில எக்ஸாம்பிள் சென்டென்சஸை பார்க்கலாம் friends. The cat sat upon the chair. The cat sat upon the chair. இங்கே பூனை வந்து சேர் மேலே உட்காந்தது அப்படின்னு சொல்கிறோம். இங்கே நாம் சிம்பிளாக ஆன் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே தான், இல்லை upon அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி he put the book upon the desk. He put the book upon the desk. அவன் டெஸ்க்கு மேலே புக்கை வச்சான் அப்படின்னு அர்த்தம். இங்கே டெஸ்கோட சர்ஃபேஸ் மேலே அப்படின்னு சொல்ல வர்றதுனால அப்பானை யூஸ் பண்ணியிருக்கோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் ஒரு சின்ன எக்ஸசைஸ் பார்க்கலாம். நான் சில சென்டென்சஸ் கொடுக்குறேன், அதில் இன்டு வருமா, ஆன் டு வருமா, இல்லை upon வருமா அப்படின்னு பார்க்கலாம். He poured the water dash the glass carefully. இங்கே into வரும், ஏன்னா கிளாஸுக்கு உள்ளே தண்ணி ஊற்றுறதுனால into அப்படின்றது வரும். அதுக்கடுத்து பாருங்கள், she stepped dash the stage with confidence. She stepped on to the stage with confidence. ஏன்னா ஸ்டேஜ் மேலே, ஸ்டேஜோட சர்ஃபேஸ் மேலே அப்படின்றதுனால on to வரும். The book fell dash the floor with a loud thud. The book fell dash the floor with a loud thud. இங்கே fell upon the floor with a loud thud அப்படின்னு வரும். ஏன் upon வரும்னா ஃப்ளோர் மேலே விழுறதுனால அப்பானை யூஸ் பண்ணியிருக்கேன்.
இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். செகண்ட் ஒன்னுக்கு on to the stage அப்படின்னு சொன்னீங்க, ஆனால் தேர்ட் ஒனுக்கு ஃபெல் upon the floor அப்படின்னு சொல்கிறீங்க. ரெண்டுமே மேலே அப்படின்றது தானே வருது, அப்போ ஏன் ஒரு டிஃப்ரெண்ட்டாக யூஸ் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். அதாவது ஸ்டேஜ் மேலே, அதே மாதிரி ஃப்ளோர் மேலே விழுந்திருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் அங்கே மட்டும் ஏன் ஆன் டு, இங்கே ஏன் upon அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஆன் டு அப்படின்னா மேலன்னும் வரும், அதே சமயம் மூமெண்ட்டும் இருக்கும். அதாவது ஸ்டேஜ் மேலே போகிறோம்னா நம்ம ஒரு இடத்துலேருந்து நடந்து அதுக்கப்புறம் ஸ்டேஜ் மேலேக்கு போவோம். ஆனால் ஃபெல் upon the floor அப்படின்னு சொல்கிறப்போ இப்போது அந்த ஃப்ளோர் மேலே அந்த புக்கு இருக்குது. இங்கே கூட மூமெண்ட் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல. நம்ம கையிலிருந்து தான் அது தரையில் போய் விழுது, அதுவும் மூமெண்ட் தான், டவுன்வர்ட்ஸ் மூமெண்ட் தான். இருந்தாலும் அந்த புக்கு தரை மேலே இருக்குது அப்படின்னு சொல்கிறப்போ அப்பானை யூஸ் பண்ணுவோம். நாம் ஸ்டேஜை நோக்கி போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்போ ஆன் டுவை யூஸ் பண்ணுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.